ஒருமுறை ஸ்ரீ கிருஷ்ணர், அவரது சகோதரர் பலராமர் மற்றும் அர்ஜுனன் ஆகிய மூவரும் ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது நேரங்கடந்து நள்ளிரவாகிவிட்டதால் மூவரும் ஓரிடத்தில் தங்கி உறங்கிவிட்டு விடிந்தபின் செல்லலாம் என்று முடிவெடுத்தனர். காட்டில் கொடிய மிருகங்கள் இருக்கும் காரணத்தினால் மூவரும் ஒரே நேரத்தில் உறங்கக்கூடாது என்று ஜாமத்திற்கு ஒருவர் உறங்காமல் மற்ற இருவருக்கும் காவல் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். அதன்படி முதலில் அர்ஜுனன் காவல் இருக்க ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் தூங்க ஆரம்பித்தனர். அப்போது திடீரென புகைமண்டலம் தோன்றியது. அதிலிருந்து ஒரு பயங்கர உருவம் வெளிவந்தது. அகன்ற நாசியும் கோரப் பற்களும் பெரிய கண்களுமாக இருந்தது அவ்வுருவம். மரத்தடியில் பலராமர், கிருஷ்ணர் தூங்குவதையும் அவர்களுக்கு அர்ஜுனன் காவல் இருப்பதையும் அவ்வுருவம் கண்டது. தூங்கும் அவ்விருவரின் அருகில் சென்றது. அதைக் கண்ட அர்ஜுனன் கோபத்துடன் அந்த உருவத்தை தடுத்தான். அப்போது அவ்வுருவம் அவ்விருவரையும் கொல்லப்போவதாகவும் அதற்கு நீ எனக்கு உதவ வேண்டும் என்று அர்ஜுனனிடம் கேட்டது. அதை கேட்டு மிகுந்த கோபம் கொண்ட அர்ஜுனன் அவ்வுருவத்தை தாக்கினான். அர்ஜுனனின் கோபம் அதிகமாக அதிகமாக அவ்வுருவத்தின் பலமும் அதன் வடிவமும் பெரிதாகியது. அர்ஜுனன் இன்னும் மிகுந்த ஆக்ரோஷத்தோடு அதனுடன் சண்டை போட்ட போது அதன் வடிவம் பூதாகரமாகியது. அர்ஜுனனை பலமாக தாக்கிவிட்டு அந்த உருவம் மறைந்தது. அப்போது இரண்டாவது ஜாமத்திற்கு நேரமாகி இருந்தது. இம்முறை பலராமர் என்பதால் அவரை எழுப்பிவிட்டு அர்ஜுனன் உறங்க ஆரம்பித்தான். பலராமர் காவல் இருந்தார். அப்போது மீண்டும் அவ்வுருவம் அங்கு தோன்றி அர்ஜுனனிடம் கூறியது போலவே பலராமரிடமும் கூறியது. அதை கேட்டு கோபம் கொண்ட பலராமரும் அதனுடன் கடுமையாக சண்டையிட்டார். அந்த உருவமும் அடிபணிவதாயில்லை. பலராமரின் கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவத்தின் பலமும் அதன் வடிவமும் பெரிதானது. பின்பு அர்ஜுனனை தாக்கியது போலவே பலராமரையும் தாக்கிவிட்டு மறைந்தது அவ்வுருவம். மூன்றாம் ஜாமம் காவலிருப்பது ஸ்ரீ கிருஷ்ணரின் முறையாவதால் அவரை காவலுக்கு எழுப்பிவிட்டு பலராமர் படுக்கச் சென்றார். இப்போதும் அப்பொல்லாத உருவம் தோன்றியது. அதைக் கண்ட ஸ்ரீ கிருஷ்ணர் பலமாகச் சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் என கேட்டது அவ்வுருவம். உனது தூக்கிய பற்களும் பெரிய முட்டை கண்களையும் கண்டுதான் என சிரிப்பை அடக்க முடியாமல் கூறினார் ஸ்ரீ கிருஷ்ணர். அவர் தன்னை கேலி செய்வதைக் கண்டு ஆக்ரோஷத்துடன் அவ்வுருவம் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சண்டை போட்டது. கிருஷ்ணரோ புன்னகை மாறாமல் அக்கொடிய உருவத்துடன் சண்டையிட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் சிரிக்க சிரிக்க அவ்வுருவத்தின் பலமும் வடிவமும் குறைந்து கொண்டே போனது. இறுதியில் அவ்வுருவம் சின்னஞ்சிறு புழுவாக மாறி தரையில் நெளிந்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் அப்புழுவை எடுத்து ஒரு துணியில் முடிந்து வைத்தார். பொழுதும் விடிந்தது.
பலராமரும் அர்ஜுனரும் உறக்கத்திலிருந்து எழுந்தனர். இருவரும் இரவில் ஒரு பயங்கர உருவம் வந்ததும் அவர்களை தாக்கியதும் அவ்வுருவம் வளர்ந்து வளர்ந்து பின்னர் பெரியதாகியதைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஸ்ரீ கிருஷ்ணர் தனது துணியில் முடிந்து வைத்திருந்த புழுவை காட்டி, நீங்கள் இருவரும் நேற்று இரவு தீவிரமாக சண்டை போட்ட உருவம் இதுதான் என கூறினார். நீங்கள் இருவரும் அதனுடன் சண்டையிடும் போது கடுமையாக கோபப்பட்டீர்கள். உங்கள் கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் பலமும் வடிவமும் அதிகரித்தது. நான் சிரித்துக்கொண்டே சண்டை போட்டதால் இதன் பலமும் வடிவமும் குறைந்து கொண்டே வந்து பின்பு ஒரு புழுவாக மாறிவிட்டது. வம்பு சண்டைக்கு வருபவனை விட்டுவிட்டு புன்னகையோடு வெளியேறி விலகிச் சென்றுவிட்டால் அவன் இந்த புழுவுக்கு சமமாகி விடுவான். கோபத்தை குறைப்பவனே புத்திசாலி என்ற உண்மையை எடுத்து காட்டினார் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த உபதேசம் நமக்கும் வாழ்வின் பல சூழ்நிலைகளுக்கும் பொருந்தும். இதேபோல் நாம் பல விஷயங்களில் பதிலுக்கு பதில் என்று நினைக்காமல் எதிர்வினையாற்றாமல் இருந்தாலே அவ்விஷயம் மிகப்பெரிய பிரச்சனையாகாமல் இந்த புழு போல் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னு கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.